அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீது என்றென்றும் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது நுங்கம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த நடக்கும் லேசர் ஷோ. மிக அருமையான ஒரு லேசர் ஷோ. காணாதவர்கள் போய் பாருங்கள். இதுக்கு இரண்டாவது பார்ட்டிலே அந்த லைட்டிங் டான்ஸு, வாட்டர் டான்ஸ் அதை பற்றி போட்டிருக்கிறேன். அந்த லிங்கு இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. One part one part two link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துக்கிடுங்க. அவசியம் சென்னை போகிறவங்க இந்த வள்ளுவர் கோட்டத்தை போய் பாருங்கள். நல்லா ரினோவேட் பண்ணி அருமையான ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க, பாருங்கள். ஏழு மணிக்கு நடந்த water show, water and light ஷோவை முடித்துவிட்டு மெல்ல பின்னாடி தேர் இருக்கும் இடத்திற்கு நகர்ந்து செல்கின்றனர். அங்கேதான் அந்த லேசர் ஷோ நடக்க இருக்கின்றது. ஏழு இருபதுக்கு அந்த ஷோ ஆரம்பிக்கும். அதிலிருந்து ஒரு இருபது நிமிஷம் அந்த ஷோ நடக்கும் என்பது மேல் அதிக விவரம். தேருக்கு கீழால லேசர் அண்ட் ஒளி அண்ட் ஒளி லேசர் ஷோ இருக்கான். இப்போ அதை பார்க்க போகிறோம்.
தேர் வந்துடுச்சு. பிரம்மாண்டமாக இருக்குது இந்த தேர், ரொம்ப பெருசு, சரியான ஹைட்டு. இந்த லேசர் ஷோவை பார்த்துட்டு போயிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் நடக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை நிமிஷம் நடக்குது? எட்டு மணி வரையுமா என்னன்னு தெரியல. ஏழு இருபதுக்கு ஆரம்பிக்கிறாங்க டெய்லி. சனி வெள்ளி சனி ஞாயிறு கடுமையான கூட்டமாக இருக்கும். இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
अब वो करेगा ना।
आप कहाँ का है?
मैं सर दिल्ली।
दिल्ली का। अच्छा, इधर काम करे क्या?
हाँ, इधर जॉब करता हूँ सर, सात साल हो गए।
अच्छा, दिल्ली बहुत गर्मी है ना? दिल्ली इधर से इधर से कम है, ऐसा बोल रहे हैं?
इधर से कम है। इधर से कम है। <laughs>
यहाँ ज्यादा है।
यहाँ ज़्यादा है।
हाँ?
ज़्यादा इसलिए है ना, समुद्र है ना, समुद्र है ना ये, उसकी वजह से।
है? ओ अच्छा अच्छा अच्छा। चेन्नई सिटी में, चेन्नई सिटी के आ, बहुत हमेशा गर्मी होता है इधर।
हाँ, सिटी सिटी में हाँ। नहीं तो दिल्ली में ज़्यादा गर्मी है। हाँ, दिल्ली में ज़्यादा गर्मी है।
अच्छा अच्छा, सात साल हो गया है।
सात साल हो गए।
Very good.
இரவான வள்ளுவர் கோட்டம்.
Valluvar Valluvar Kottam जानता है क्या है? जानता है जानता है क्या है?
வந்து அதான்.
మనం చూడాలి, చూడకూడదు.
ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆரம்பத்தில் இப்படி தான் பார்க்க முடியும் இந்த வள்ளுவர் கோட்டத்தை. இப்போ ரெனோவேட் பண்ணி லைட்டிங் கொடுத்து ரொம்ப சூப்பராக ஆக்கியிருக்காங்க. இந்த இது மட்டும்தான் இருக்கும் இந்த வள்ளுவர் கோட்டம்னு சொல்லிட்டு இந்த இதை மட்டும்தான் யாருமே உள்ளே வந்து பார்க்க மாட்டாங்க பெரும்பாலும். இதெல்லாம் ஒரு பழைய பில்டிங்காக இருந்துச்சு, இப்போ எல்லாம் ரெனோவேட் பண்ணி புதுசாக வச்சுருக்காங்க. இப்போ லேசர் ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அரைக்கூவல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி. காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது.
மூன்று பிரிவுகள், நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களில் இப்பாரினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்த்தாயின் தலைமகன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வப் புலவர் திருமகனார் திருவள்ளுவர். ஐயன் வள்ளுவன் பிறந்த வருடம் தமிழக அரசால் கிமு முப்பத்தி ஒன்று என்று வழங்கப்படுகின்றது. சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணம் முடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும் தம் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத வேதங்களை களைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் வள்ளுவர் திருமகனார். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் பதினொன் கீழ் கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் தலைசிறந்த நீதி நூல்களில் ஒன்றென கூறலாம். ஒன்றரை அடியில் ஏழே சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக மிகச்சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் இன்றும் அது வகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் விரும்பி போற்றப்படுகிறது. அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பிரிவுகளாக அமையப் பெற்றுள்ள திருக்குறளில் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவில் மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன. உதாரணத்திற்கு, காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது எனும் குறள் ஒருவர் செய்யும் உதவி மிகச் சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தால் அது இவ்வுலகை விட பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் மேன்மையையும் உதவி செய்வதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது.
அடுத்த பிரிவான பொருட்பாலில் வாழ்வுக்கு தேவையான பொருளீட்டுதல், சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குறள்கள் இடம்பெற்றுள்ளன. உதாரணத்திற்கு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக எனும் குறளில் கல்வியின் முக்கியத்துவம், கல்லாமையின் தீங்கு, பொருள் கூர்ந்து கற்றல், அதன்பின் அறவழி நடத்தல் போன்ற எக்காலத்திற்கும் பயன்பெறும் கூறுகள் இடம்பெற்றுள்ளன. மூன்றாம் பிரிவான இன்பத்துப்பாலில் இல்வாழ்க்கைக்கு தேவையான அகக்கூறுகள் இடம்பெற்றுள்ளன. உதாரணத்திற்கு, உடம்பொடு உயிரிடை என்ன மற்றன மடந்தையொடு எம்மிடை நட்பு எனும் குறள் உடலும் உயிரும் பிரியாமல் ஒன்றாக இருப்பது போல இல்லற வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் இல்வாழ்வின் மேன்மையையும் உணர்த்துகிறது. ஏறத்தாழ அறுபதற்கும் மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் உலகெங்கும் அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட சமயம் சாரா நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது. திருக்குறளின் இலக்கிய வடிவமும் பொருளடக்கமும் அதன் செம்மொழி தன்மையை வெளிப்படுத்துவதுடன் உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையையும் இப்புவியெல்லாம் கொண்டு சேர்த்துள்ளது. வள்ளுவருக்கும் அவருடைய குறளுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியது மட்டுமல்லாமல் பேருந்துகளில் திருக்குறள், பள்ளி பாடங்களில் திருக்குறள், திருக்குறள் கவியரங்கம், திருக்குறள் ஆய்வு என எளிய மனிதருக்கும் வள்ளுவரை கொண்டு சேர்த்தார். அவரது புகழை நிலைநாட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு குமரி முனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் கற்சிலையை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்தர் பாறை, வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் இருநூற்று ஐம்பது அடி நீளமுள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றுமொரு மணிமுடி.
திருக்குறளை கொண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான ஒன்று திருவள்ளுவரின் முக்கியமான நினைவு சின்னங்களில் ஒன்றான சென்னை நுங்கம்பாக்கத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தோரணவாயில், அரங்க மண்டபம், கருங்கல் தேர், தேர் கோபுரம் என மிக விமர்சையாக வள்ளுவர் கோட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய கட்டிடக் கலைகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கோட்டம் வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் திகழ்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ என்றில்லாமல் யாதும் ஊரே என எல்லா நாட்டவருக்கும் ஆகச் சிறந்த அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலா திருக்குறள் கரைகள் தாண்டி கண்டங்கள் கடந்து மனிதர்களின் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அறவழியை காட்டுகிறது. தமிழர்களின் பெருமையை பாரினில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவன் நம் தமிழ் அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்.
இவ்வளோ மக்கள் பார்த்துருக்காங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
Thank you.
கலரு கலராக தெரியுறேன்னா அது தேருக்கு விட்ட கலரு, தேரு தேரில் எரியிற கலரு அப்படியே ரெஃப்ளெக்ஷன் ஆகி என் ஃபேஸில் தெரியுது. நான் அப்படி திரும்புகிற பாருங்க, நான் இருட்டாயிடுவேன், டார்க் ஆகிடுவேன். ஏற்கனவே ரொம்ப வெள்ளை மாதிரி யாரும் கம்பேர் பண்ணிடாதீங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.